விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அதிமுக திமுக, அதாவது தேர்தலுக்கு வந்ததுக்கப்புறம் அதிமுக திமுக இப்படி கூட்டணி வச்சு வந்த கட்சி தான். அந்த கட்சி அப்பவும் ஒன்றும் ஆகல, இப்பவும் அந்த கட்சி ஒன்றும் ஆகலை. அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி வச்சாங்க, அதில் அதிமுக திமுக தவிர்த்து வச்சாங்க. அதில் கூட அவங்களுக்கு தோல்வி கிடைச்சாலும் அந்த கட்சி வந்து இன்னும் ஒன்றும் கட்சி எதுவுமே ஆகலை. கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வளர்ந்து மறுபடியும் திமுக கூட்டணியில் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. கட்சி அங்கீகாரம் கிடச்சிருக்கு, நல்ல வளர்ச்சி தான் கட்சி. தொண்டர்கள் அதிகமாக இருக்காங்க. கொள்கை மூலமாக தொண்டர்கள் இப்போ அதிகமாக உறுதியாக இருக்காங்க. அந்த கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. கட்சி வேறு லெவலில் போய்கிட்டு ஒரு கொள்கை பிடிப்போட தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான கட்சியாக விடுதலை சிறுத்தை தான் இருக்குது. ஆனால் அதிமுக அப்படி இருக்குதா இப்போ? அம்மா புரட்சி தலைவி அம்மாவுக்கு அப்புறம் அதிமுக அப்படி இருக்கா? கட்சிக்கு வாக்கு குறைஞ்சிருக்கு, நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. எடப்பாடி தலைமையில் தான் அந்த கட்சி ரொம்ப பின்தங்கி இருக்கு. காரணம் பின்தங்க காரணம் பிஜேபியோட கூட்டணி வச்சதுல தான் பின்தங்கி இருக்கு. அதனால தான் இடையில கட்சியில் நிறைய பேர் வெளியே போனாங்க, நிறைய பேர் வாக்கு மூலமாக கொடுத்தாங்க, பிஜேபியால் தோத்துட்டோம் தோத்துட்டோம். நீ இப்போ எடப்பாடி மறுபடியும் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காரு. அப்போ பின்னடைவு வந்ததே பிஜேபி கூட்டணி வச்சிருப்ப தான். இப்போ மறுபடியும் கூட்டணி வச்சா மறுபடியும் பின்னடைவு தானே வரும். எப்படி போய் மக்கள்கிட்ட பேசினாலும் சந்திச்சாலும் இங்கே பிஜேபிக்கு ஒரு வந்து பிஜேபியை ஆதரிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட மக்கள் ரொம்ப யோசிக்கிறாங்க, தெரியுது. அதனால தான் ஒவ்வொரு கூட்டணி ஒவ்வொரு கட்சி அப்படி மாற்றி மாற்றி இறக்கி விட்டு அவங்க வந்து மக்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதிமுகவை பிஜேபி பாதி முழுங்கிட்டாதான் உண்மை. ஏன்னா கட்சி வந்து நிறைய வெளியே போய்கிட்டு இருக்காங்க, தொண்டர்களை மாற்றி மாற்றி ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க கடந்த தேர்தலில். விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து கத்தாதான் நிற்குது. அதிமுகவோட சிறப்பாக வளர்ந்துடும். எப்படின்னா பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டே இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் அதிமுகவோட மேலே தான் வருமே தவிர என்றைக்குமே தாழ்வாகாது. ஏன்னா திமுக எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க, அவங்க ஆட்சியிலே போராட்டம் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க கொள்கை ரீதியாக. அதிமுக அப்படி இருக்கானா?